நம்பிக்கை என்பது பகுத்தறிவின் தொடர்ச்சி. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. சிந்தனைகளை தட்டி எழுப்பக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. நம்பிக்கைங்கிறது மனிதனுக்கு வாழ்க்கையில் இருக்கணும். அந்த நம்பிக்கை எப்படி பயணமாகுதுன்னா பகுத்தறிவிலிருந்து தான் பயணமாகுது. பகுத்தறிவுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இல்லைன்னா நம்பிக்கைங்கிறது வலிமை அடையாது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையுமே பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை மனிதனுக்கு இருக்கு. பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை அது வலிமை அடையும் போது தான் நீங்கள் சிறப்பான ஒரு மனிதனாக இருக்க முடியும். பகுத்தறிவுனா என்ன அப்படின்னா, எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய விஷயந்தான் பகுத்தறிவு. அப்படிப்பட்ட தன்மை உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, அப்படிப்பட்ட பக்குவம் உங்களுக்குள்ள உருவாயிருச்சுன்னா, வாழ்க்கையில் எல்லா விஷயமே உங்களுக்கு ரொம்ப எளிமையானதாக மாறிடும். பகுத்தறிவுங்கிற ஒரு மிகப்பெரிய சிந்தனை மனிதன் முழுமையாக பயன்படுத்திட்டா மனித வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஜாதி மதம் எப்படி உருவானது அப்படின்னா, பகுத்தறிவு இல்லாதவங்க உருவாக்குனது தான். பகுத்தறிவை அவங்க முழுமையாக பயன்படுத்தாதல பயன்படுத்தாதனால தான் இந்த ஜாதி மதங்கிறது உருவாச்சு. வாழ்க்கையில் எப்போவுமே பகுத்தறிவை சிறப்பாக யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்களோ வாழ்க்கையில் மிகச்சிறந்த அற்புதமான மனிதனாக இந்த பூமியில் வலம் வர முடியும். பகுத்தறிவுங்கிறது உங்களுடைய தேவையில்லாத கருத்துக்களை ஒதுக்கிட்டு நல்ல கருத்துக்களை நீங்கள் கடைபிடிச்சு அதன்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்குங்கிறத உண்மை. அதுதான் பகுத்தறிவு. நம்பிக்கை என்பது பகுத்தறிவின் தொடர்ச்சி. நம்பிக்கைங்கிறது எப்படி ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமோ அப்படித்தான் பகுத்தறிவும். பகுத்தறிவுக்குள்ளதான் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கைக்குள்ளதான் பகுத்தறிவு இருக்குது. இதைய ரெண்டா நீ அதைய ரெண்டையுமே நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். பகுத்தறிவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரொம்ப பிரகாசமாக மாற்றிடும். இந்த மனித குலத்தில் பகுத்தறிவை யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்களோ மனித குலத்திற்கே ரொம்ப அற்புதமான ஒரு மனிதனாக மாற முடியும். மனித குலத்தின் தலைவனாக இருக்க முடியும். ஏன் கதாநாயகனாகவும் கூட இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. பகுத்தறிவை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துங்க, உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்குங்கிறது தான் உண்மை. நன்றி.